வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கக்கடலில் இன்னைக்கு மூணாவது நாள். நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டு பாடு வைக்க போகிறோம். செக்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளுப்புக்கு வைக்க போகிறோம். வச்சுட்டு நம்ம வந்து கரையை திரும்பிடுவோம். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆகஸ்ட் 2 நம்ம வந்து சாயந்தரம் தான் போகிறனால மீன்களை விற்க முடியாது. ஆகஸ்ட் 3, அதாவது என்னென்னா சனிக்கிழமை நம்ம வந்து மீனை விற்று ஆகணும். அதனால தான் நம்ம இன்றைக்கி வந்து ரெண்டு பாடு வச்சுட்டு நம்ம வந்து போக போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்மளுக்கு ஏலம் கிடையாது. ஆகஸ்ட் 4 வந்து ஏலம் கிடையாது. ஆகஸ்ட் 5 பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பனிமய மாதா கோயில் திருவிழா. அன்னைக்கு வந்து ஏலம் கிடையாது. அடுத்து செவ்வாய்க்கிழமை தான் விற்றாகணும். அதனால தான் நம்ம இன்றைக்கி ரெண்டு பாடு வச்சுட்டு நம்ம கரைக்கு திரும்ப போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகிட்டு. நம்ம வலை அடுத்து பிடிக்கிறது எப்போ பிடிப்பேன்னு பார்த்தீங்கன்னா வந்து 9:30 10 மணிக்கு வந்து பிடிப்போம். அதுக்கப்புறம் வலையை எவ்வளோத்துக்கு ஸ்பீடாக வந்து மீன்களை கழிக்க முடியுமோ கழிச்சிட்டு வலையுமே வந்து தெளிவு எடுத்துட்டு மறுபடியுமே வந்து வேற ஒரு இடத்துல வந்து வலையை இலக்கிடுவோம். இந்த தங்கல்ல நம்மளுக்கு கனவா அவ்வளோவா வரல, மீன்கள் தான் வந்திருக்கு. பார்க்கலாம் இன்னைக்கு கனவா வருதா அப்படிங்கிறத. வலை இலக்க ஆரம்பிச்சிட்டோம். கூழங்கள் வராமல் இருக்கணும். ஏன்னா கூழங்கள் கழிக்க வந்து இந்த வலையில் லேட்டாகும். இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஸ்பீடாக வந்து வேலை பார்க்கணும். ஏன்னா ஒரே நாளில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ரெண்டு பாடு வைக்கிறோம். நம்மளுக்கு இன்றைக்கி நைட்டு ரெஸ்ட்டே இருக்காது. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வந்து மீன்களெல்லாம் கழிக்கிறோம் அப்படிங்கிறத. வலை இலக்கி முடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் வலை தான் இருக்குது. வலை இலக்கி முடிச்சாச்சு. இப்போ தொட்டாப்பா இலக்க போகிறோம்.
மணி இப்போ பார்த்தீங்கன்னா 9:30 மணி ஆகிட்டு. இப்போ தொட்டவை பிடிச்சி வலையை வாங்க போகிறோம். பார்க்கலாம் என்னென்ன மீன்கள் கனவா வருது அப்படிங்கிறத. நம்மளுக்கு மொதல் ஒரு ஓட்டு கனவா கிடச்சிருக்கு. நல்ல சைஸான கனவா தான். அடுத்து ஒரு ஓட்டு கனவா வந்திருக்கு. இதுவுமே நல்ல சைஸான ஓட்டு கனவா தான். எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோக்கு மேலே தான் இருக்கும். அடுத்து ஒரு திருக்க மீன். இப்போ அண்ணன் கழிச்சிட்டு இருக்க மீன் பேர் வந்து உழுவை. நிறைய மீன் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. உழுவை மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்க மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி நமக்கு திருக்கு மீன் வரும்போது முதல்ல என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த முள்ளை தான் வந்து உடச்சி கடலில் போட்டுருவோம். இல்லை குத்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப கடுக்கும். சில நேரங்களில் வந்து முள் எடுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா வாழை வெட்டிடுவோம். அடுத்து ஒரு கனவா வந்திருக்கு பாருங்க. மீன்கள் நிறைய கழிச்சிட்டு தான் இருக்கிறோம். அவ்வளோத்தையும் வீடியோவில் காட்ட முடியல, ஏன்னா வேலை இன்னைக்கு வந்து அதிகமாக இருக்குது.
இந்த வலையில பரவாயில்லாம கனவா வந்துகிட்டு இருக்கு. முள்ளை உடைக்க சிரமமா இருக்கனால இப்போ வாழை வெட்டுறாங்க பாருங்க அண்ணன். இந்த மீன் பேர் தான் வந்து ஓரியா வலை மீன். வாய் நீளமாக இருக்குது பாருங்க. இதுதான் நாங்கள் வந்து ஓரியா வலை மீன் சொல்லுவோம். தோல் கிளாத்தி மீனுமே பரவலாமல் வந்துக்கிட்டு இருக்கு. கிளி மீன் வந்திருக்கு பாருங்க. நல்ல சைஸான கிளி மீன் தான். நல்ல சைஸான நகர மீன். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதான் வந்து ஓரியா வலை மீன். உங்களுக்கு இன்னைக்கு ஓரியா வலை மீனாக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நம்ம பாதி வலை வாங்க வேண்டியிருக்கு. நம்மளுக்கு அதிகமாக என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து திருக்க மீன் தான் அதிகமாக வந்திருக்கு.
வலையில் கூலங்கள் அவ்வளோவா இல்லாதனால நம்ம வந்து கழிக்க கொஞ்சம் ஈஸியாக கழிச்சிடலாம்.
வலை வாங்கி முடிச்சாச்சு. இப்போ நம்ம மீன்கள் எல்லாம் வந்து ஐஸில் வச்சுட்டு அடுத்து வந்து வலை இழக்க போகிறோம்.
பாலமுருகா, தோல்பாறை அந்த இது அது எங்கே எடுத்து போவாங்க? வெலை மீன் இல்லை, சர்க்கிள் வட்டா தந்திருக்கையெல்லாம் இங்கே எடுத்து கொடுங்க.
நல்ல விலை போகக்கூடிய மீன்கள் பார்த்தீங்கன்னா 2 வட்டா வந்திருக்கு. வெலை மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கிளி மீன், பாறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தோல் கிளாத்தி அதிகமாக வந்திருக்கு. அப்புறம் உழுவை, திருக்க மீன். திருக்க மீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 100 ரூபா அந்த மாதிரி தான் வந்து போகும்.
ஒரே ரேட்டாக போடுங்க, அங்கிட்ட அங்கிட்ட போடுறது எல்லாம் ஒன்று தானே.
கொஞ்சம் நசுங்காம போடும்.
அழகு பார்த்து கொண்டு போனாலும் இந்த 1500 ரூபாய்க்கு தான்.
நாகேஷ் வட்டா வந்து 10,000 ரூபாவாம். தாத்தா, நாகேஷ் வட்டா 10,000 ரூபா. இல்லை இல்லை,
இது லேட்டு ஈஸியாக போடணும்.
ஆ.
இப்போ மீன்களை ஐஸில் வச்சாச்சு. இப்போ அடுத்த பாடுக்கு வலை இழக்கிறோம். நம்ம 5 மணிக்கு அடுத்து வலையை பிடிக்க ஆரம்பிச்சிருவோம்.
வலை இலக்கி முடிச்சாச்சு. இது வேற ஒரு இடத்துல தான் நம்ம வந்து வலை இலக்கி இருக்கிறோம். கடை ஓட்டுனால வலையில கல் ஏறிட்டு பாருங்க. இப்போ நம்ம கரைக்கு திரும்பினால வலையை அப்படியே வாங்கி மொத்த நாப்பில் வைக்க போகிறோம். கரைக்கு போயிட்டு தான் வந்து நம்ம வந்து கல்லெல்லாம் கழிக்க போகிறோம். இப்போ தாத்தா ஒரு கனவா கழிச்சிட்டு இருக்காங்க, ஓட்டு கனவா. அடுத்த ஒரு ஓட்டு கனவா வந்திருக்கு. வலை இப்போ மொத்த நாப்பில் வாங்கி வைக்கிற பாருங்க. ஏற்கனவே 2 பொட்டலம் போட்டாச்சு.
இப்போ பாறை மீன் வருது பாருங்க. என்ன பாறைன்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சப்பாறை.
போடுறது என்னோட.
வலை வாங்கி முடிச்சிட்டோம். இப்போ எவ்வளோ மீன் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஐஸை வச்சுட்டு நம்ம வந்து இப்போ கரைக்கு திரும்ப போகிறோம்.
அப்படி தூண்டிக்கு போகும்போது சீலா கீழ ஒரு அரை இருந்தாலே போதும். கிளம்புங்க, நைட்டு. ஆ கடைக்கு எடுத்து விட்டாச்சா? ஐஸ் வேணுமா என்ன?
நம்ம பிடிச்ச மொத்த மீன் அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கனவா இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கிட்ட வந்து போகும்னு நம்ம வந்து கணிச்சிருக்கிறோம்.
நான் ஒன்று கழிச்சேனே,
ரெண்டு சங்கு வேற வந்துச்சு, சத சங்கு.
நான் ஒன்று கழிச்சல.
நான் ஒன்றே தான் அங்கேருந்து எடுத்து போட்டேன். ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு கூடையில் கிடக்கு.
ரெண்டு இருக்கா? ரெண்டு இருக்கா? ரெண்டு சங்கு வந்துச்சு. ஒன்று நான் எடுத்த கடலை.
நானும்.
நீ எல்லாம் தூங்கிட்டியா? அம்மா இன்னொன்னு கிடைக்கல. அது நான் எடுத்தது. இந்த இருக்கு.
நீங்க இந்த கையில வச்சிருக்கீங்களா? இதான் நான் எடுத்தேன் தனி குழம்பு.
1000 700.
கடல்லே பிக்ஸ் அடிச்சிருவாங்க. அது எங்க தொட்டாலும் என்ன நல்லா இருக்குல்ல? சூடு பண்ணி வைங்க. என்ன என்ன அவிச்சிட்டு மீனை ஊற்றி அதில் போட்டு ஒரேடியா கிண்டிடலாமாண்ணே?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
திருக்க வரும்.
வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
போடு, சும்மா போடு. 2 நாளைக்கு தானே இருக்கு. அடிக்கிறதுதான் பிரச்சனை. மீன் கொண்டே அள்ளும் போது தான் தெரியும் கதை. இந்த உழுவேன் திருப்பி எடுத்து திருக்க தட்டவா? திருக்கன்னு வருதா? இருக்கா? அங்க திருக்க இருக்காப்பா.